அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், வபஅத். அன்புக்கினிய நதருமை சகோதர சகோதரிகளை, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. T N T J என்ற ஒரு அமைப்பை சார்ந்த ஒரு சகோதரர் நேற்று காயல்பட்டினம் அப்படிங்கக்கூடிய ஊரில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கக்கூடிய ஒரே ஒரு உரையை நான் கேட்டேன். அவங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேர்வழி காட்டட்டும் அப்படிங்கக்கூடிய துவாவை தான் நம்ம செய்யணும். அவங்களும் நம்மளுடைய சகோதரர்கள் தான். அதாவது அவர் எப்படி கம்பேர் பண்ணுறாருன்னா, மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்த இந்த வழிகட்ட கூட்டம், மதுஹபுகளை தக்லீத் செய்யக்கூடியவர்களாக இருந்த வழிகட்ட கூட்டம், அவர்களுக்கும் இன்னைக்கு மன்ஹஜு சலஃபியா என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான். இவங்க ரெண்டு பேரும் ஒன்று, இவங்க ரெண்டு பேரும் வழிகட்டை விதைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இவர் தெரிஞ்சு பேசுறாரா இல்லை அறியாமையில பேசுறாராங்கிறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிந்தவனாக இருக்கின்றான். தெரிந்தே இந்த தப்பை அவர் செஞ்சாருன்னா அல்லாஹ்ட்ட தௌபா செய்யணும். அதாவது மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவர்களுடைய நிலைப்பாடு என்ன, மதுஹபுகளை தக்லீத் செய்வதை பற்றி இமாம்களுடைய கருத்து என்ன? மதுஹபுகளை தக்லீது செய்வது என்பது கூடாது. இமாம் அஹ்மத் சொல்றாங்க, லா தக்லீதனி, என்னை நீங்கள் தக்லீத் செய்யாதீர்கள், கண்மூடித்தனமாக பின்பற்றாதீர்கள். இமாம் மாலிக்கை கண்மூடித்தனமாக பின்பற்றாதீர்கள், இமாம் அபு ஹனீஃபாவை கண்மூடித்தனமாக பின்பற்றாதீர்கள். நாங்கள் எங்கிருந்து மார்க்கத்தை எடுத்தோமோ அங்கிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள். சொன்னது யாரு? இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இமாம் ஷாஃபி சொல்றாங்க, இதா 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 குல்த கவுலன், நான் ஒரு வார்த்தையை சொல்கின்றேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸ் அந்த வார்த்தைக்கு, அதாவது யுஹாலிஃபஹு, என்னுடைய வார்த்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸுக்கு முரண்பட்டு இருக்கின்றது, மாறாக இருக்கின்றது என்றால் என்னுடைய வார்த்தை எடுத்து நீங்க சுவத்துல அடிங்க, அடிச்சுட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸை நீங்க எடுத்துக்கணும்னு சொன்னாங்க. அப்போ இமாம்கள் தக்லீது செய்ய வேண்டும் என்று சொல்லல, மாறாக மதுஹபுகளை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, நம்ம எல்லா மதுஹபுகளையும் மதிக்கிறோம், எல்லா இமாம்களையும் மதிக்கிறோம். அவங்களுடைய ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் அவங்க, இது நம்ம தெளிவா இருக்கிறோம், அகீதாவுல ஒற்றை கருத்துல தான் இருந்தாங்க, ஈமான்ல ஒற்றை கருத்துல தான் இருந்தாங்க. ஈமான்ல அவங்களுக்கு எந்த ஒரு கருத்து வேறுபாடும் வரல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஃபிக்குல கருத்து வேறுபாடு வந்துச்சு, வரதான் செய்யும், அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். அப்ப அந்த நாலு இமாம்களுக்குள்ள ஃபிக்குஹு விஷயத்துல கருத்து வேறுபாடு வந்துச்சு. அந்தந்த காலத்துல இருக்கக்கூடிய ரிசோர்ஸ் அவங்க பயன்படுத்தி, ஹதீஸ்களை பயன்படுத்தி, குர்ஆன் ஆயத்தை அவங்க புரிஞ்சு அந்தந்த காலத்தில் இருக்கக்கூடிய சட்டங்களுக்கு அவங்க விளக்கம் அளிச்சாங்க, அதை புத்தகங்க மாத்தினாங்க. அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த புத்தகத்தை பார்த்து அந்த சட்டத்தை படித்து கொண்டார்கள். அது மதுஹப். மதுஹப்னா என்ன? ஒரு வழி. இமாம் மாலிக்குடைய வழி, இமாம் அஹ்மதுடைய வழி, இமாம் அபு ஹனீஃபாவுடைய வழி, இமாம் ஷாஃபியுடைய வழி என்று சொல்வார்கள். இந்த நாலு பேருக்கும் ஒற்றை கருத்து எதுல இருந்துச்சுன்னு சொன்னா இமா ஈமான்ல இருந்துச்சு, அக்கீதால இருந்துச்சு, தௌகீஃபியால இருந்துச்சு.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய தூதரும் ஈமான் சம்பந்தமாக ஏதாவது சொன்னால் அதில் எந்த கருத்தும் நாம் சொல்லக்கூடாது, அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உறுதி அவங்க கிட்ட இருந்துச்சு. ஒரு முறை இமாம் மாலிக் கிட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்க இருக்கின்றான், எப்படி இஸ்தவா செய்தான் என்ற கேள்வி கேட்கப்படும் பொழுது இமாம் மாலிக் சொல்றாங்க, அல் இஸ்தவா மஅலூமுன் வ கைஃப மஜ்ஹூலுன் வ ஈமானு பிஹி வாஜிபுன் வ சுஆலு அன்ஹு பித்அத்துன். சு அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்தவா செய்தது மஅலூம், தெரிஞ்ச ஒரு விஷயம், குர்ஆன்லையும் சுன்னாலையும் இருக்கின்றது. எப்படி அல்லாஹ் இஸ்தவா செஞ்சா யாருக்கும் தெரியாது. அதை நம்புவது, அதை ஈமான் கொள்வது வாஜிப், கடமை, நம்பிதான் ஆகணும். அது சம்பந்தமாக கேள்விகள் கேட்பது பித்ஆ, கேள்வி கேட்கக்கூடாது என்று சொன்னார்கள். இந்த நிலைப்பாட்டிலே அன்னைக்கு மதுஹபுகளை பின்பற்றக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவங்க இருக்கிறாங்க இல்ல. அல் வஹ்தத்துல் உஜூத், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கு என்று கேட்டால் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கின்றான் என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. நேத்து கூட ஒரு மனிதன்ட்ட நான் கேட்டேன், ஒரு சகோதரர்கிட்ட நான் கேட்டேன், அல்லாஹ் எங்க இருக்கிறான்? எல்லா இடத்துலயும் இருக்கிறான், எனக்கு தெரியல எங்க இருக்கிறான்னு தெரியல. இதுதான் அவங்களுடைய நிலைப்பாடு. இதுதான் மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவர்களுடைய நிலைப்பாடாக தமிழ்நாட்டில் இருக்குது. அதனாலதான் அந்த பிரச்சாரத்தை செய்தார்கள். மதுஹபுகளை தக்லீ செய்யாதீர்கள். நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய, நீங்க சொருகுகள் செய்திருக்கீங்க. இது வந்து இமாம் செய்தாரா? நீங்க செஞ்சிருக்கிறீங்க. இது இமாம் மாலிக்குடைய நிலைப்பாடா? வஹதத்துல் உஜூதிலே அவர் இருந்தாரு, இமாம் ஷாஃபி அதுல இருந்தாரு, எல்லா இடத்துலயும் அல்லாஹ் நிறைஞ்சு ஒளிச்சிருக்கிறான் அவரா சொன்னாரு, நீங்களா சொல்லி வச்சிருக்கீங்க. இது உங்களுடைய ஓன் இன்டர்பிரேஷன், அதை நீங்க பின்பற்றாதீங்க, அது தப்பு. குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுங்க. அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் சொல்றான், அர் ரஹ்மானு அலல் அர்ஷி இஸ்தவா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அர்ஷுக்கு மேல் உயர்ந்திருக்கின்றான், இஸ்தவா செய்திருக்கின்றான் அல்லாஹ் சொல்றான். அது அந்த நிலைப்பாட்டில் இருங்க அப்படிங்கக்கூடிய பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. அதுவும் மன்ஹஜ் சலஃபியா என்கின்ற இதுவும் ஒன்னா. மன்ஹஜ் சலஃபியான்னா என்ன அர்த்தம்? அல் குரூனுல் முஃபத்தலா ஹைருல் கருணி கருணி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய சமூகம் சிறந்த சமூகம், அதற்கு பின் வந்த சமூகம், அதற்கு பின் வந்த சமூகம். இந்த மூணு ஜெனரேஷனும் சிறந்ததுன்னா என்ன அர்த்தம்? அறிவில் சிறந்தது. இந்த மூன்று ஜெனரேஷனும் இஸ்லாத்தை புரிதலில் சிறந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து நேரடியாக மார்க்கத்தை கற்றுக்கொண்டது யாரு? சஹாபாக்கள். இஸ்லாத்தை அவங்க புரிந்தது மாதிரி நாம புரிய முடியுமா? முடியாது. அவங்களுடைய புரிதலை விட நம்மளுடைய புரிதல் சிறந்ததா? இல்ல. அவங்களுடைய அமலை விட நம்மளுடைய அமல் சிறந்ததா? இல்ல. அப்படி இருக்கும் பொழுது சஹாபாக்களுடைய புரிதலை இதுதான் உண்மையான மார்க்க புரிதல் என்று சொல்வதில் எந்த தப்பு இருக்குது? அதை தானே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எழுபத்தி மூணு கூட்டமாக என்னுடைய உம்மத்து பிரியும் சொல்லிட்டு தின்தீன வசபஈன் எழுபத்தி இரண்டு கூட்டமும் நரகத்தில் இருக்கும், ஃபின்னார் வவாஹிதத்துன் ஃபில் ஜன்னா, ஒரே ஒரு கூட்டம் மட்டும் தான் சொர்க்கத்தில் இருக்கும். அவர்கள் யார் என்று கேட்கும்போது ஓஹியல் ஜமாஅ என்று சொன்னார்கள். அந்த ஜமாஅத்தை பற்றி இன்னொரு ரிவாயத்தில் கேட்கும்போது மா அனா அலைஹி வஅஸ்ஹாபி, நானும் என்னுடைய சஹாபாக்களும் இருந்த பாதை என்று சொன்னார்கள். அந்த பாதை தான் மன்ஹஜ் ஸலஃபியா. இதுல என்ன குழப்பம் இருக்குது? இதுல என்ன தெளிவற்ற நிலை இருக்குது? உங்களுக்கு தெளிவு இல்லை அல்லது தெளிவு இல்லாத மாதிரி நடிக்கிறீங்க. இருநூறு பேரும் இருநூறு கருத்து சொல்றாங்களா? யார் யார் அப்படி சொன்னது? சலஃப்கள் என்றால் அல் குரூனுல் முஃபத்தலா, சஹாபாக்கள், தாபீன்கள், தாப தாபீன்கள்.
ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹைருல் கருணி கருணி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். ஆதாரம் இருக்குது. அவர்களை அவர்களுக்கு வஹி வந்ததாக நம்ப வேண்டும். அவர்களுடைய எல்லா கருத்தும் மார்க்க கருத்து. வஹி அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? நீங்களா இன்டர்பிரிட்டேஷன் பண்றீங்க. அப்படி சொல்லல. வஹியை அவர்கள் எப்படி புரிந்து கொண்டார்களோ அதுபோல் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் சுன்னா அடிப்படையில தான் புரிஞ்சோன்னு சொல்லிட்டு ஹுராஃபிகள் சொல்றாங்க. குர்ஆன் சுன்னா அடிப்படையில தான் புரிஞ்சோன்னு ஷியாக்காரன் சொல்றான். குர்ஆன் சுன்னா அடிப்படையில தான் புரிஞ்சோன்னு முஅத்தஸிலா, ஹவாரிஜ் எல்லாருமே அப்படிதான் சொன்னாங்க. குர்ஆன் சுன்னாவை தான் முன்னெடுத்து வந்தாங்க. குர்ஆன் சுன்னாவை யார் புரிந்தது மாதிரி புரிய வேண்டும்? யார் புரிந்த மாதிரி புரிதால் குழப்பம் இல்லாமல் இருக்கும் என்றால் சஹாபாக்கள் புரிந்தது போல் புரிய வேண்டும். மஸ்அலா அவங்களுடைய கருத்துகள், சஹாபாக்களுடைய கருத்துக்கள் போற்றப்பட வேண்டியவை என்று சொல்லுகின்றோம். இதுல என்ன தப்பு இருக்குது? இதுல ரெண்டு இருக்குதுங்க. ஃபஹமு சஹாபான்னு ஒண்ணு இருக்குது. அப்படி குழப்புறது அப்படியே ஒண்ணுமே இல்லை. குழம்புறதுக்கு என்ன இருக்குது? ஃபஹமு சஹாபான்னா சஹாபாக்கள் எல்லோரும் சேர்ந்து ஒருமித்து எடுத்த ஒரு முடிவு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய உம்மத் எல்லோரும் சேர்ந்து வலாலத்தில் இருக்க மாட்டார்கள், வலாலத்தை செய்ய மாட்டார்கள், தவறை செய்ய மாட்டார்கள். அப்ப அவங்க எல்லாரும் சேர்ந்து ஃபஹமு சஹாபா, இஜ்மா உஸ் சஹா, எல்லாரும் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவு மார்க்கத்தில் ஆதாரம் என்பது, மார்க்கத்தில் ஆதாரம் என்பது எல்லாராலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கருத்து. இந்த கருத்துக்கு அகெயின்ஸ்டா போனவங்க ஹவாரிஜிகள். ஏன்? ஏன்னா சஹாபாக்கள் அவங்களுக்கு பிடிக்காது. சஹாபாக்களுடைய கூற்றை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள். இப்ப இன்றளவும் இவங்களும் அதே தான் சொல்றாங்க, இஜ்மாவை நாங்க ஏத்துக்க மாட்டோம். இந்த இந்த குர்ஆன் ஜம்மு செய்யப்பட்டுச்சுல, இந்த குர்ஆன் இணைக்கப்பட்டுச்சுல, அட்டை டு அட்டை இணைக்கப்பட்டுச்சுல, அது என்னது? இஜ்மா தானே, சஹாபாக்கள் எடுத்த முடிவு தானே, எல்லாரும் ஒரு ஒருமித்து எடுத்த ஒரு முடிவு தானே. உடனே நம்ம அப்படி சொன்னா பில்கேட்ஸோட என்ன உங்களுடைய தலைவர்கள் தான் சொன்னாங்க, பில்கேட்ஸ் அதை விட சிறந்தவன் என்று. நவுது பில்லா. இந்த உரையிலே அவர் சொல்றாரு, சஹாபாக்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடு. யார் கருத்து வேறுபாடு இல்லைன்னு சொன்னது? எதுல கருத்து வேறுபாடு இருந்துச்சு? ஃபிக்குல இருந்துச்சு, மசாலால இருந்துச்சு. சஹாபாக்கள் எல்லோரும் ஒத்து, அதாவது என்ன, இஜ்மாவை சேர்ந்த ஒரு ஒரு முடிவு ஒரு முடிவு மார்க்க ஆதாரமாக கருதப்படும். அப்ப இஜ்மா சஹாபா வேற, ஃபஹமு சஹாப் ஃபஹமு சஹாபி வேற, கவுலு சஹாபி வேற. இதெல்லாம் அழகா புரிஞ்சு கொள்ளலாம். ஆனா என்ன தெரியுமா, நீங்க அங்க ஒரு பிட்டு, இங்க ஒரு பிட்டு, இவர் சொன்னது இடத்துல அது கொஞ்சம் பிட்டு, கான்டெக்ட்ல நீங்க பேசவே மாட்டீங்க. நீங்க உஸ்தாத் பஷீர் ஃபிர்தோசி அவங்களுடைய முழு உரையை கேட்டீங்களா? அந்த முழு உரையை நீங்க போடுங்க, TNTJ கூட்டத்தில் போடுங்க. ஷேக் யூசுப் ஃபைசியோட முழு உரையை போடுங்க, ஷேக் முபாரக் மதனியோட முழு உரையை போடுங்க. கான்டெக்ஸ்ட் இல்லாம அங்கங்க கட் பண்ணி அவங்கள டிஃபேம் பண்றதாக நினைச்சு கொண்டு நீங்க இதெல்லாம் பண்றது அநியாயம். ஆகவே உங்களுடைய கருத்துல வந்து ஒரு தெளிவு இல்லைங்கிறது தான் உண்மை. மன்ஹஜு சலஃபியா ரொம்ப தெளிவானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன தபஊஹும் பிஹ்சான். தபஊஹும் பிஹ்சான் என்ன அர்த்தம்? ஈமான்ல அவர்களை பின்பற்றுதல்.
ஒழுக்கத்தில் அவங்களை பின்பற்றுதல், செயல்பாடுகளை அவங்களுடைய பின் அவங்களை பின்பற்றுதல், அமல்ல அவங்களை பின்பற்றுதல். பின்பற்றுதல்னா என்ன? அவங்களுடைய புரிதல், அவங்களுடைய புரிதலை நம்மளுடைய புரிதலோடு மேட்ச் செய்யறது. இந்த கருத்து தான் சரி. அதை விட்டுட்டு நாங்க மார்க்கத்தை எப்படி புரிந்து கொள்றோமோ, TNTJ எப்படி புரிந்து கொள்றதோ அதுதான் சரி, சஹாபாக்கள் புரிந்து கொள்ள நாங்க புரியுறது தான் சரிங்கக்கூடிய ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறீங்களே தவிர நீங்க சரியான வாதத்தை எடுத்து வைக்கலங்கிறது தான் உண்மை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் நேர்வழி காட்டட்டும், மக்களுக்கு நேர்வழி காட்டட்டும். எது சரியான சஹீஹான அக்கீதாவோ அதை படிக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.